வேதாகம பெண்கள் என்கின்ற தொடரில் 2 வருடங்களுக்கு முன்பு வரை 77 எபிசோடுகளில் 77 வேதாகம பெண்களை பற்றிய வீடியோக்கள் போட்டிருந்தேன். இந்த சீரிஸை மீண்டுமாக வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மீண்டுமாக துவங்க இருக்கின்றேன். பைபிளில் இருக்கின்ற மிகவும் அதிகமாக பேசப்படாத பலருக்கும் தெரியாத பெண்களை பற்றி பேச விரும்புகின்றேன். இந்த 78வது எபிசோடில் 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 11 மற்றும் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களில் வருகின்ற ரிஸ்பாள் என்கின்ற பெண்மணி யார்? இவள் செய்த ஒரு காரியத்தினால் எப்படி இவளது குடும்பம் அழிந்து போனது? கடைசியாக இவளது பிள்ளைகளுக்காக இவள் செய்த காரியம் என்ன? நம் அனைவருக்கும் தெரிந்த தாவீது ராஜா இவளுக்காக என்ன செய்தார்? இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண்ணின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண் சவுலின் மறுமனையாட்டி. இவள் ஆயா என்பவரின் குமாரத்தி. இவளுக்கு அர்மோன், மேவிபோசேத் என்கின்ற 2 குமாரர்கள் இருந்தனர். சவுலின் மரணத்திற்கு பின்பு சவுலின் படைத்தலைவனான அப்னேர் என்பவன் சவுலின் மகன் இஸ்போசேத்தை ராஜாவாக்கினான். ஆனால் இந்த இஸ்போசேத்தின் ஆட்சி பலவீனமாக இருந்தது. ஆனால் ஏற்கனவே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்த தாவீதின் ஆட்சி வர வர பலத்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட நாட்களில் இந்த படைத்தலைவனாகிய அப்னேர் என்பவன் சவுலின் மறுமனையாட்டியாகிய ரிஸ்பாளிடம் பிரவேசித்தான், உறவு வைத்து கொண்டான். இஸ்போசேத் இதை பற்றி அப்னேரிடம் தட்டி கேட்டபோது படைத்தலைவனாகிய அப்னேர் அவன் மீது கோபமடைந்து, சவுலின் குடும்பத்திற்கு தயவு செய்கின்றவனாகிய என்னை ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் கண்டுபிடிக்கின்றாயே என்று கூறினான். சவுலின் குடும்பத்தையும் ராஜ்யபாரத்தையும் விட்டுவிட்டான். தாவீதின் குடும்பத்திற்கும் தாவீதுடைய ராஜ்யபாரத்திற்கும் துணை செய்து தாவீதின் ஆட்சியை நிலைநிறுத்த தாவீதோடு உடன்படிக்கையும் செய்து கொண்டான். இதை பற்றி நமது வேதாகமத்தில் சில வசனங்களை வாசித்து பார்ப்போம். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் யுத்தம் நடந்து வருகின்ற போது அப்னேர் சவுலின் குடும்பத்திலே பலத்தவனானான். இஸ்போசேத் அப்னேரை நோக்கி, நீ என் தகப்பனுடைய மறுமனையாட்டியினிடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான். அப்னேர் இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக மிகவும் கோபம் கொண்டு, உம்மை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் இந்நாள் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுலின் குடும்பத்திற்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கின்றவனாகிய என்னை நீர் இன்று ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் கண்டுபிடிக்கின்றதுக்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய்த்தலையா?
நான் ராஜ்ய பாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் துவங்கி பெயர்சபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமல் போனால் தேவன் அப்னேருக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான். அப்பொழுது அவன் அப்னேருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாதிருந்தான் என்று வாசிக்கின்றோம். இப்படியாக ரிஸ்பாள் என்கின்ற ஒரே ஒரு பெண்ணின் மூலம் குடும்பத்தின் ராஜ்யபாரம் சவுலின் குடும்பத்தை விட்டு விலகியது. குடும்பத்தின் மேன்மையே தலைகீழானது. ஒரு பெண் எந்த நேரத்திலும் தன் மானத்தை காக்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் நல்ல ஒழுக்கமுள்ள பெண்ணாக நடக்க வேண்டும் என்பது இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கின்றது. அடுத்ததாக சில வருடங்களுக்கு பின்பாக என்ன நடந்தது என்று பார்க்கலாம். இந்த சம்பவங்களை 2 சாமுவேல் 21 அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இந்த இஸ்போசேத்தின் மரணத்திற்கு பின்பு தாவீது பொறுப்போடு ஆட்சி செய்த அநேக ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு முறை தேசத்தில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. தாவீது இந்த பஞ்சத்திற்குரிய காரணத்தை கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டுக்காகவும் இந்த பஞ்சம் உண்டாயிற்று என்று கூறினார். ஏனென்றால் யோசுவா 9 அதிகாரம் 14-15 வசனத்தின்படி இஸ்ரவேலருடன் உடன்படிக்கை செய்து கொண்டிருந்த கிபியோனியரை சவுல் ராஜா அந்த உடன்படிக்கையை மீறி கொலை செய்திருந்தார். இது தேவனுடைய பார்வையில் பொல்லாப்பாக இருந்தது. இதனால்தான் இப்போது இந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டானது. எனவே தாவீது இந்த கிபியோனியரிடம் அதற்கு பிராச்சித்தம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இந்த கிபியோனியர் அனைவரும் வெள்ளியும் பொன்னும் எங்களுக்கு வேண்டாம், ஆனால் சவுலின் குமாரர்களாகிய 7 பேரை தங்களிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்று கேட்டனர். அதன்படியே அந்த சவுலின் குமாரராகிய 7 பேரும் கொடுக்கப்பட்டனர். கிபியோனியர் இந்த 7 பேரை பிடித்து கிபியாவிலே தூக்கி போட்டனர். இந்த 7 பேரில் ரிஸ்பாலில் 2 குமாரர்களும் இருந்தனர். சவுலின் மகள் மேரபின் குமாரர் 5 பேர். இப்படி பஞ்ச நிவாரணத்திற்காக பரிகார பலி செய்தபோது அப்போது ஏற்பட்ட அந்த பஞ்சம் நீங்கி போனது. சவுல் ராஜா ஒரு காலத்தில் செய்த பாவத்தின் மூலம் அவருடைய சந்ததியே இப்போது மடிந்து போனது. இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண்ணினால் தனது 2 மகன்களை தூக்கி போடுவதை தடுக்க ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவள் தனது ரெட்டு புடவையை எடுத்து பாறை மேல் விரித்து அறுப்பு நாள் துவக்கம் முதற்கொண்டு வானத்திலிருந்து மழை பெய்கின்ற மட்டும் பகலில் ஆகாயத்து பறவைகளும் இரவில் காட்டு மிருகங்களும் அந்த சடலங்கள் மீது விழாமல் பாதுகாத்து கொண்டிருந்தாளாம். இந்த உடல்களின் மாமிசம் எல்லாம் அழுகி பீந்து போய் எலும்புகள் மட்டுமே இருந்த போதிலும் கூட அந்த துர்நாற்றத்தை பாராமல் இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண் அங்கேயே இருந்து கொண்டிருந்தாள்.
தாவீது ராஜாவுக்கு இந்த விஷயம் செல்லும் வரை, அவர் இந்த காரியத்தில் கவனம் செலுத்தும் வரை அங்கேயே இருந்தாளாம். இவள் பாசத்தோடு தனது மகனின் 2 பிணங்களை பாதுகாத்த செய்தி தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது தாவீது ராஜா சவுலின் எலும்புகளையும் யோனத்தானின் எலும்புகளையும் கொண்டு வர சொல்லி, இப்படியாக தூக்கி போடப்பட்டு மரித்து போனவர்களின் எலும்புகளையும் சேர்த்து சவுலின் தகப்பனாகிய கீசீஸ் கல்லறையில் அடக்கம் செய்ய உத்தரவு கொடுத்தார். அதற்கு பிறகு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். பஞ்சம் முழுவதும் நீங்கி அந்த தேசத்தில் மழையும் பெய்தது. பார்த்தீர்களா, ரிஸ்பாள் என்கின்ற பெண் பாசத்தோடு வைராக்கியமாக நின்று காரியத்தை சாதித்து விட்டாள். தனது பிள்ளைகள் கவனிப்பார் இல்லாமல் அப்படியே அனாதை பிணமாக போய்விடாமல் அதை விரும்பாத ரிஸ்பாள் ராஜா தலையிடும் வரை தன் பிள்ளைகளின் சடலங்களை காவல் காத்து கொண்டிருந்தாள். தனக்கு நன்மை கிடைக்கும் வரை அவள் விடாமுயற்சியை கைவிடவில்லை. தனி ஒரு பெண்ணாக நின்று தனக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராடுகின்றாள். இந்த ராஜாவாகிய சவுலின் மகன்களும் சவுலின் பேரப்பிள்ளைகளும் எந்த தவறும் செய்யாதிருந்தும் கூட அவர்கள் அனைவரும் சவுல் ஒரு காலத்தில் செய்த பாவத்திற்காக இப்போது கொல்லப்பட்டிருக்கின்றனர். இது எவ்வளவு பரிதாபமான காரியம்! பெற்றோர் மற்றும் முன்னோர்களின் பாவங்கள் பிள்ளைகளுக்கு தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று யாத்திராகமம் 20:5 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பல பாவங்களின் விளைவுகள் அனைத்தும் ஒரு சில தலைமுறைகள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. கடைசியாக இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண்ணின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற நமது அனைவரின் வாழ்க்கையும் சவுல் ராஜாவின் வாழ்க்கையைப் போல் இல்லாமல் நம் சந்ததியினருக்கு ஆசீர்வாதத்தை தருகின்றதாக இருக்க வேண்டும். இந்த சவுல் ராஜா இஸ்ரவேலரோடு கூட செய்த உடன்படிக்கையை மீறிவிட்டார். அதே போல நாம் தேவனோடு செய்திருக்கின்ற உடன்படிக்கையை தேவன் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அவற்றை நாம் மீறாமல் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாவிட்டால் அது ஒரு பாவமாக மாறிவிடும். உடன்படிக்கையை நிறைவேற்றுவதில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கின்றோமா என்பதை நமக்கு நாமே யோசித்து பார்த்து நம்மை சோதித்து அறிய வேண்டும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய குடும்பத்திலும் கூட இப்படிப்பட்ட இரத்த சம்பந்தமான சாபம் இருந்து பஞ்சம் போன்ற பெரிய பெரிய கஷ்டங்கள் நமது வாழ்க்கையில் இருக்குமானால் தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்தில் கேட்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் இதற்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அதற்கு செய்ய வேண்டியதை சொல்லும்போது தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நமக்காக சிலுவையிலே தூக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நமது கர்த்தர் நம் மீது இருக்கின்ற சாபம் அனைத்தையும், தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வருகின்ற சாபங்கள் அனைத்தையும் மாற்றி ஆசீர்வாதமாக கட்டளையிட்டிருக்கின்றார். இவற்றை நாம் விசுவாசித்து நமது வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது நம் கரத்திலும் நமது வாயின் வார்த்தையிலும் தான் இருக்கின்றது. இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண்ணை போல சாபத்தின் பரிகாரமாக அல்ல, ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக நாமும் நமது தலைமுறையினரும் இருக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக என்று இயேசுவின் நாமத்தில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன்.
இப்போது இந்த ரிஸ்பாள் என்கின்ற பெண்ணை பற்றி அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அடுத்த வாரம் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு வேறொரு வேதாகம பெண்ணின் வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். நம் bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். vedhagamathil pengal என்கின்ற தொடரில் முதல் 77 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணிகளையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.